Hi hello friends, good morning. Welcome to Vanaja tailoring. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். இன்றைக்கி வந்து நான் காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சாச்சு. எப்பவும் போல் இது வந்து நைட்டு கொடுத்த ப்ளவுஸு. ஸோ அதனால் காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு என்னுடைய ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கஸ்டமர் வந்து எந்த டைமில் கொடுத்தாலும் நான் வந்து முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், வாங்கிக்குவேன். எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வந்து 2-3 நாளைக்கு தைக்க முடியாத சுச்சுவேஷன் வந்தால் மட்டும்தான் நான் டிலே பண்ணுவேன். மற்ற டைமில் வந்து அவங்க கேட்குற டைமுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்து முடிச்சிடுவேன். அவங்க சொல்கிற டைமுக்கு நான் டெலிவரி பண்ணிவிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நானே வந்து தட்டு தடுமாறி மிஷினில் ஏறி உட்காந்து நான் தைக்கிறது. நிறைய பேர் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது சில பேர் வந்து சாரீக்கு வந்து ஓரம் அடிக்கிறதுக்காண்டி வருவாங்க. மிஷினில் இருக்கீங்களா என்னன்னு கால் பண்ணி கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அர்ஜென்ட்டாக ஊருக்கு பயணம் வச்சுட்டு வந்து இது மாதிரி வந்து நான் அரை மணி நேரத்தில் நான் ஊருக்கு போகணும், எனக்கு வந்து நீங்கள் இந்த சாரியை வந்து ஓரம் அடித்து கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து கஷ்டப்பட்டு சேர் மேலே ஏறி உட்காந்து நம்ம வந்து சாரியை வந்து ஆல்ட்ரு பண்ணி ஓரம் அடித்து நம்ம கொடுக்கும்போது தான் சொல்லுவாங்க, உங்ககிட்ட ஜிபே இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆண்ட்ராய்டு ஃபோனு நாங்கள் வச்சுருக்கதே பெரிய விஷயம், இதில் ஜிபேலாம் நாங்கள் வச்சு மெயின்டைன் பண்ண முடியுமாங்க? அப்படியே நாங்கள் ஜிபே வச்சு ஒரு அக்கௌண்ட் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தோம்னா எங்களுக்கு வந்து அமௌண்ட்டு போய் நாங்கள் ஏடிஎம்மில் நாங்கள் எப்படி எடுக்க முடியும்? இது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கேஷாக வந்து கையில் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு வேணுங்கிறத நம்ம வந்து இங்கே நமக்கு வர்றது வாங்கிக்கலாம். நம்ம ஏடிஎம்மில் போய் எடுத்துகிட்டு வந்து அது சாத்தியப்படாது. நம்ம யாரையாவது வந்து சார்ந்து தான் போய் எடுக்க சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது அது வந்து நமக்கு தேவையில்லாத இதுன்னு நான் வந்து ஜிபேலாம் நான் வச்சுக்கிறது இல்லை. எல்லாம் கையில் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிறது. சில பேர் வந்து ப்ளவுஸ் வாங்கும்போதும் நான் உங்களுக்கு அமௌண்ட்டு ஜிபே அனுப்புகிறேன், ஜிபே நம்பர் வாங்கி கொடுங்க யாருக்கிட்டேயாச்சும் அப்படின்னுவாங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு வாங்கி அனுப்பினோம். நம்ம வந்து திரும்ப திரும்ப ஓயாமல் யாருக்கிட்டேயும் வந்து ஒரு ஹெல்ப்பு கேட்க முடியாது. ஸோ அதனால் இப்போ யார் கேட்டாலுமே நான் ஜிபே இல்லை அப்படின்றத நான் சொல்லிடுவேன். நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கேஷாக கையில் கொடுத்துருங்க, ஜிபே என்கிட்ட இல்லைன்றுவேன்.
இன்னொன்று வந்து நம்மளோடைய சேனல் மாதிரியே வந்து முருகேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து வீடியோ போடுறாங்க. அவங்கள பார்க்கும்போது என்னை பார்க்குற மாதிரியே இருக்கும். நானும் ஸ்டிச் பண்ணுறேன், அவங்களும் ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து வீல் சேர் வச்சுருக்காங்க, நானும் வீல் சேர் வச்சுருக்கேன். ஆனால் அவங்கள பார்க்கும்போது என்னை பார்க்குற மாதிரியே இருக்கிறதுனால அவங்களோட சேனல் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வளரணுன்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். என்னோடய சேனலுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.
முருகேஸ்வரிக்கா?